Hi friends, Pongal ready ஆகிட்டு இருக்கு. ஆக்சுவலாக பொங்கல் வந்து பொங்கிருச்சு, அதுக்குள்ளே வீடியோ எடுக்க முடியல. நம்ம வரதுக்குள்ளேயே பொங்கல் பொங்கிருச்சு. சரிங்களா? அடுத்து என்னெல்லாம் பண்ணுறாங்கன்றதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்கலாம்.
தோரணம் காமி.
நம்ம இவ்வளோ தோரணம்
இதுதான் தோரணம். அங்க பொங்கல் பொங்கல் கிட்ட போயிருங்க.
இங்கே க்ளோஸில் போய் காமிக்கிறேன். சிங்கம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப மாதம் ஆச்சு. எனக்கு தெரிஞ்சு ஒரு வருஷமே ஆயிடுச்சு சிங்கம். நல்லா இருக்கீங்களா சிங்கம்? அக்கா இங்கே இருக்காங்க பாருங்க. ஹாய் சொல்லு சிங்கத்துக்கு, ஹாய் சொல்லு.
ஆ.
சிங்கம் சிங்கம் ஹாய் சொல்லு.
ஹாய் சிங்கம், எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு.
ஆயிடுச்சு எனக்கு தெரிஞ்சு.
ஆ, ஒரு வருஷம் ஆயிருச்சு. நீ நீ முன்னாடி போ, நான்
ம்.
பேசிட்டே போ.
ம். அடுத்து பார்த்தீங்கன்னா அங்கே மாடு கட்டிட்டு இருக்காங்க, அங்கேயும் பார்த்துடலாம்.
ம்.
சரிங்களா?
Happy Pongal wishes.
Thank you சொல்லு. சிங்கம், பொங்கல் எப்படி போயிட்டு இருக்கு? அப்புறம் எங்கே மதுரை வந்துட்டீங்களா?
ஜல்லிக்கட்டெல்லாம் எப்படி போகுது சிங்கம்?
ஜல்லிக்கட்டு எப்படி போகுது? எனக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சளி பிடிச்சிக்கிச்சு, உடம்பு சரியில்லை.
உடம்பு சரியில்லை.
அதனால தான் கொஞ்சம் வாய்ஸ் வந்து டல்லாக பேசுகிறேன். சரிங்களா?
ஆ, நல்லா போயிட்டு இருக்கு சிங்கம். பொங்கல் செலப்ரேஷன்லாம் இப்பதான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஆ, அவருக்கும் உடம்பு சரியில்லை. எனக்கு டெலிவரி டேட்டு பக்கம்ன்றதுனால என்னாலே முடியல. அதனால லைவ் வீடியோ எதுவும் போட முடியல. மாமா ஹெல்த் பாத்துக்கங்க அப்படின்னு சொல்றாங்க.
Thank you. கண்டிப்பாக பண்ணிக்கலாம்.
இப்பதான் மாடெல்லாம் குளிச்சுட்டு ரெடி ஆகுது. Thank you சிங்கம். சாப்பிட்டே சிங்கம்? செலப்ரேஷன்லாம் எப்படி போகுது? ஜல்லிக்கட்டுக்கெல்லாம் போனீங்களா இல்லையா?
ஒன் இயர் ஆகுது உங்ககிட்ட பேசி.
ஹாய் சிங்கம், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டுக்கிட்டே இருக்கீங்களா? சாப்பிட்டு. ஓகே ஓகே சிங்கம், ஓகே சிங்கம். ரொம்ப நாள் ஆச்சு இல்லைங்களா? எப்படி நல்லா இருக்கீங்களா சிங்கம்? எங்க ஊருக்கு வந்தாச்சா? Thank you thank you. கண்டிப்பாக ஒன் இயர் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். இடையில ஒரு டைம் வந்து லைவ் வந்தோம், பட்டு பேச முடியல. லீவ் இல்லையா? அச்சச்சோ. அப்புறம் பொங்கல் முடிச்சு தானே லீவுங்களா? கண்டிப்பாக சிங்கம். அது ரெண்டு நாளாக தான் கொஞ்சம் கிளைமேட் திடீர்னு மாறிடுச்சு. இங்கே ஒரு மூணு நாள் மழைங்களா, அதனால் அப்படியே மறுபடியும் மாறுறதுனால செட் ஆகலை. ஓகே ஓகே சிங்கம், ஓகே சிங்கம். இப்போ பொங்கல் முடிச்சுட்டு தான் நீங்கள் ஊருக்கு போக போகிறீங்க. அதாவது பொங்கல் லீவ் முடிஞ்சால் தான், அப்போ தான் உங்களுக்கு லீவ் தருவாங்க இல்லைங்களா? Okay okay. ஊரெல்லாம் எப்படி சிறப்பாக பொங்கல் போகுதுங்களாம்மா? பொண்ணு பொங்கல் பண்டிகை.
நம்ம தம்பி
ஆ மாமா மாடு கழுவிட்டு இருக்காரு. இங்கே ஆல்ரெடி ஒரு மாடு வந்து குளிச்சிருச்சு.
குளிச்சுட்டு.
ஆமாம், கலர்லாம் போட்டு ஜாலியாக இருக்கிறாங்க. இதான் சாயம்லாம் போட்டு. Thank you thank you. இது அண்ணா, இது வந்து நம்ம ஊர் குட்டி பொண்ணு, இது தம்பி பாருங்க.
ம்.
கூலிங் கிளாஸ்லாம் போட்டு அவ்வளோ கெத்தா போகிறோம் பார்த்தீங்களா? வேற லெவல். அங்கே பசங்களாம் இன்னும் உட்காந்துருக்காங்க. பொண்ணு கூட அங்கே தான் இருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா பம்பு செட்டில் தண்ணி வருது. ஆமாம், கிராமத்து பக்கம் பார்த்துருப்பீங்களா இந்த மாதிரி கிணறெல்லாம்? அதுதான் இது. ஆ
வடக்கு.
போ போ. அங்கே வந்து ஒரு குரூப் பார்த்தீங்கன்னா வடை சுட்டுட்டு இருக்கு. அந்த வடையை இப்போ காமிக்க போகிறேன், சரிங்களா? யாருக்கெல்லாம் வடை பிடிக்குமோ அவங்களாம் ஒரு லைக் போட்டுருங்க, எக்ஸ்ட்ரா லைக், சரிங்களா?
செல்விக்கா லைவ் போட்டோமா?
பாருங்க வடை, வடை எப்படி வெந்துட்டு இருக்கு பாருங்க. இதில் யாருக்கெல்லாம் வடை பிடிக்குமோ மறக்காம டக்குன்னு ஓடி வந்துருங்க நம்ம லைவுக்கு. வடை சாப்பிட்டு போயிருவீங்க. இது சின்னத்தை, சின்னத்தையோட பொண்ணு, இது பெரியத்தையோட பொண்ணு. மூஞ்சி காமிக்க மாட்டேங்கிறாங்க. காமிங்கக்கா. ஆ பாருங்க, அவங்கெல்லாம் வடை மாஸ்டர். இவங்க வடை தட்டி போட்டதே அவங்க தான். இது எங்கள் மம்மி. அது வந்து இன்னொரு பெரியத்தையோட பொண்ணு. அவங்க அங்கே இருக்காங்க. மாட்டுக்கு வந்து தீனி தண்ணி ஊற்றிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு இங்கே தான் பொங்கல் செலிப்ரேஷன் போயிட்டுருக்கு.
அதுதான் தென்னை மரம். அதுல
ஆ.
தென்னை மரத்தில் எல்லாமே தான் இருக்கும். இல்லை சிங்கம், பொங்கல் வந்து அங்கே வச்சிட்டு இருக்காங்க. சரி, இங்கே மாடெல்லாம் கழுவுறாங்க. சரி, ஹெல்ப் பண்ணலான்னு தான் வந்தேன். ஆல்ரெடி ரெண்டு மாடு கழுவிட்டாங்க பாருங்க. அண்ணா போ கலர் சாயம் போட்டிருக்காங்க. அது மாமா சரி கழுவி முடிச்சிட்றேன்ட்டாரு. ஏன்னா நமக்கு கொஞ்சம் இப்போ சளி வேறு பிடிச்சிருக்கு இல்லைங்களா, அதனால் இது பண்ண முடியல. இந்த பம்பு செட்லலாம் ரொம்ப நாள் ஆச்சு. ரொம்ப நாளுன்றதை விட ஒரு ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆச்சு ஆக்சுவலாக குளிச்சு பார்த்தீங்கன்னா. நமக்கு தெரியும் இல்லைங்களா, கிராமத்தில் பம்பு செட்டில் குளிச்சா எவ்வளோ சுகமாக இருக்கும்னு. அந்த மாதிரி இப்போதைக்கு இங்கே தான் பொங்கல் இன்னைக்கு. உங்கள் ஏரியாவிலாம் எப்படி போயிட்டுருக்கு பொங்கல் செலிப்ரேஷன்? அவங்கெல்லாம் பிஸியாக இருக்காங்க சிங்கம். நீங்கள் சொல்கிறதெல்லாம் அவங்களுக்கு கேட்கல, பார்க்க மாட்டிருக்காங்க. சுற்றி காமிக்கிறேன் உங்களுக்கு மெயினாக. அது பார்த்தீங்கன்னா ஹைவே, இது பஸ்ஸு போகுது பாருங்க, ஹைவே. இப்போ இந்த இது வந்து ரீசெண்டாக தான் ஹைவேவாக பண்ணாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு மாதத்துக்கு மேலே ஆச்சு. அது வரைக்கும் ஒன் வே ரோடாக தான் இருந்தது. ஹைவே இருக்குது. அந்த பக்கம் தான் நமக்கு ஊர். இந்த ஹைவேவுக்கு அடுத்து தான் ஊருக்குள்ளே போகணும். இது வந்து ஹைவேல ஊருக்கு முன்னாடியே இருக்குது தோட்டம். இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் மாமா வீடு குத்தகைக்கு தான் பார்த்துட்ருக்காங்க. அங்கே தான் இருக்காங்க பாப்பா பொண்ணு, நம்ம பொண்ணு அங்கே தான் இருக்குது. மீதி தம்பிங்க அக்கா பசங்க எல்லாமே அங்கே தான் இருக்காங்க. அங்கே இருக்காங்க சிங்கம், நான் போயிட்டு காமிக்கிறேன். அங்கே உக்காண்ட்ருக்காங்க. அதோ எழுந்திரிச்சு எழுந்திருக்கிறாங்க, உங்களுக்கு தெரியுதா பாருங்க. அதோ நடக்கிறாங்க பாருங்க. ம், அங்கே ஓடி வராங்க பார்த்தீங்களா குட்டி பொண்ணு. ஆ பாருங்க ஓடி வராங்க. அங்கே பாருங்க, அவங்க ஓடி வர ஸ்டைலை பார்த்தீங்களா? காமிக்கிறேன், பாப்பாவை காமிக்கிறேன். அது ஏதோ அழுதுகிட்டே வரா சிங்கம்.
வாடி வாடியா.
மம்மி ஹாய் சொல்லு.
ஹாய்,
எப்படி இருக்கீங்க கேளு.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா?
இங்கே பார்த்து பேசணும். நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா?
ம், ஓகே. ஹாப்பி பொங்கல் சொல்லிடு.
ஹாப்பி பொங்கல்.
அப்பா மாடி சத்து பார்க்கறது.
அதெல்லாம் சாயம் தண்ணியாக இருக்குது, வேண்டாம். மேலே ஒட்டிக்க கலர்.
அப்பா இங்க பாரு தண்ணி
ம் தண்ணி.
மோட்டர்.
ம் மோட்டார்.
அப்பா என்ன பாஸ் குடு பாஸ் குடுன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
யாரு
அந்த அண்ணாங்க தான்.
அண்ணாங்களா? சரி, போஸ் கொடுத்தா போட்டோ பிடிப்பாங்கல்ல. போஸ் கொடுத்தா போட்டோ பிடிப்பாங்கல்ல. சளி பிடிச்சிக்கண்டா டேய். ம் தண்ணியில் நிற்கிறாங்களாம்மா.
அக்கா கை கொடுக்கா.
சிங்கம் பாப்பாவை பார்த்தீங்களா?
இளநீ பாரு இருக்குது. யாருக்கு இளநீ எல்லாம் வேணுமோ வந்து வரலாம்.
இளநீ பாவம் யாரு? இளநீ இருக்குதான் ஃப்ரெண்ட்ஸ். தென்னை மரத்தில் இளநீ இல்லாமல் மாங்காய் இருக்கும்.
இதுதான் தேங்காய் மரம்.
ஆ
தேங்காய் மரத்துல இளநீ இருக்கு. அதுக்கப்புறம் இளநீல இருந்து தேங்காய் வரும்.
இல்லை, தேங்காய் மரத்துலேருந்து மாங்காய் வரும்.
ம்.
மாங்காய்க்கு அப்புறமா தேங்காய் வரும். ஏன்ப்பா காமெடி பண்ணுற? சிங்கம் இப்போ தானே பார்த்தீங்களா இல்லையா? அங்கே போயிட்டாங்க பாருங்க, அங்கே விளையாட போயிட்டாங்க பாருங்களா. உங்களுக்கு தான் ஹாய் சொன்னாங்க, நீங்கள் தான் லைன்ல இல்லையாட்டிருக்கே. ஏய் ட்ரெஸ்ஸை நினச்சிக்காதீங்கடா. ஏய் ட்ரெஸ்ஸை நனையுது.
தண்ணிய கலக்கணும் எப்படி வேற
போதும்டா, விடுறா, வாடா மேலே வாடா, மேலே வாடா,
ஏய் வேணும் வளப்பு.
மேலே வா.
என்னையதான் தூக்கிட்டு போனேன்.
ம் விடுறா ட்ரெஸ் விடுற, ட்ரெஸ்ஸை விடுறா.
யோ ஒரு நாள் விளையாடல, ஜாலி ஜாலியா இருந்துச்சுல. இதுமே இங்க விளையாடலாம்.
மம்மி ஆட்டுக்குட்டி, ஆட்டுக்குட்டி.
ஆ ஐயோ ஆட்டுக்குட்டி, எங்கப்பா ஆட்டுக்குட்டி? ஆட்டுக்குட்டி பார்க்கலாம் மாடி. அப்பா எடுத்து விடுறியாப்பா?
ஏ
எடுத்து தாப்பா, எடுத்து தரியாப்பா?
ஆஹா வேண்டாம்,
நான் இதை தொட்டு பார்க்கணும்.
அது சும்மா
பெரிய ஆட்டுக்குட்டி எங்கப்பா?
அதெல்லாம் இதுக்கு போயிடுச்சு. ம மேலே மலைக்கு, மலைக்கு
மேல போயிடுச்சு, மேல போயிடுச்சு. ஐயோ வரமுடி கடிக்குது. உனக்கு மாமா, உனக்கு அப்பா.
ஏ இந்தாம்மா.
எது? எங்க அப்பா வந்து உனக்கு மாமா, எனக்கு வந்து அப்பா.
தெரியலடா.
அப்பா ஆட்டுக்குட்டியே தாப்பா. ஷோ அங்க பாரு,
நாலு லைக்கு.
பாரு அங்க பாரு. ஐயோ வாத்தடு வாத்தது இல்ல
ஐயோ வயிறு ரொம்ப
மாதிரி வாத்தடு தானம்மா.
ஏய் உட்கார்.
எதுடா?
அது கோழிக்கு
அதுக்கு வந்து புறாதுல.
புறாதா?
ஏ வாப்பா, நம்ம தண்ணியில் போய் ஆயா வலிக்கிச்சா வாடி.
மேலே சிங்கம் ஹாய் சொல்லு.
ஹாய் ஹாய் சிங்கம், என்ன பண்ற?
எப்படி இருக்கி? என்ன பண்ணுறீங்க?
என்ன பண்ற சிங்கம்?
வேலையில் இருக்காங்களா? ஏன் லீவு லீவ் இல்லைங்களா கேளு.
வேலை இல்லையா? லீவ் இல்லையா?
அச்சோ
அச்சச்சோ.
பேசு,
நான் ஆட்டுக்குட்டி அப்பா, ஆட்டுக்குட்டியை நான் தொட்டு பார்க்குறேன்.
பேசுங்க பேசுங்க.
வரல.
காடு ஏ காடு விளையாட்டுக்கு வரலையா? வரல. வா.
ஆட்டுக்குட்டியை தான் உட்காந்துட்டு இருக்கோம்.
ஈ, ஈ, ஈ. வா வா. வரமாட்டேன் வரமாட்டேன். இங்க வா, நீ என்கிட்ட வா.
சிங்கம் லைனில் இருக்கீங்களா?
வாடி, நம்ம தண்ணிக்கு விளையாடலாம். நான்
சாப்பிட்டாச்சா சிங்கம்? முன்னே சாப்பிட்டேன்னீங்க. Okay okay
லைவ்ல இருக்காங்க, மெசேஜ் பண்ணுங்க.
வாடி, நம்ம விளையாடலாம். விளையாட்டு வரலையா?
எல்லா மாடும் ரெடி ஆயிடுச்சு.
ஏ தண்ணி விளையாடலாம் வா.
அது பேக்.
ஏ இந்த ஆட்டுக்குட்டிய பாரு, நல்லா தண்ணி விளையாடு.
ஓகே. எல்லா மாடும் பார்த்தீங்கன்னா இப்போ கலர் அடித்து ரெடி ஆகிடுச்சு.
பாய் பாய். ஏய் நான் இந்த ஆட்டுக்குட்டிய
அங்கே அங்கே ஒரு மாடு அண்ணா எடுத்துகிட்டு போகிறாங்க.
ஏ வாடி.
அடுத்து வந்து அங்கே பாருங்க, அண்ணா எடுத்துகிட்டு போகிற பிடிச்சிட்டு போகிறாரு. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாடு, அதுக்கப்புறம் இந்த ரெண்டு மாடு இருக்குது.
இந்த ரெண்டு மாடு இருக்கு.
ஒவ்வொன்றா இப்போ பிடிச்சிட்டு போய் பொங்கல் க கொண்டாட.
ஆ, பொங்கல் கொண்டாட போறாங்க.
ஆமாம், அங்கே எடுத்துகிட்டு போய் கட்டி வச்சுட்டு அதுக்கடுத்து இன்னும் பொங்கலுக்காக முன்னாடி குளம் மாதிரி ஒன்று கட்டுவாங்க. பார்த்துருப்பீங்களா என்னன்னு தெரில, அதையும் நான் காமிக்கிறேன். சரிங்களா?
நீங்க எப்படி பொங்கல் வைப்பீங்க, எப்படி கொண்டாடுவீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
ஆமாம், ஒவ்வொரு ஏரியாவில் ஒரு சிலர் வித்தியாசமாக பொங்கல் வைப்பாங்க. அதனால்
இங்க பாருங்க, எங்க பாப்பா வந்து ஆட்டுக்குட்டியை வந்து டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க.
இங்கே பார்த்தீங்களா, உள்ளே இருக்கிற ஆட்டுக்குட்டியை பிடிச்சிக்கிட்டு ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுறாங்க மேடம். விட்டுருங்க, அது விட்டுருங்க, அப்புறமா பிடிச்சிக்கலாம். பொங்கல் வச்சுட்டு வந்து பிடிச்சிக்கலாம்.
குட் பை.
சரிங்களா?
ஓ நேரத்துக்கு கடிச்சிருப்பேன்.
விட்டுருங்க. ம், அப்புறமா பிடிச்சிக்கலாம்.
சமத்து பை.
ம், சரி, விளையாடுப்போம்.
நான் விளையாடுறேன் போய்.
ஆ ஆ
இங்க வரேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மறுபடியும் அங்கே போகலாம். பொங்கல் ரெடி ஆயிடுச்சா என்னன்னு சொல்லி பார்த்துடலாம்.
இங்க பாருங்க, தண்ணி ஓடிட்டு இருக்கவும் அந்த குட்டீஸ் வந்து ஒரே ஜாலியா இருக்கு. அது தண்ணியில இறங்கி ஆட்டம் போட்டுட்டு இருக்கிறாங்க.
நீங்க அங்க போலாம், அங்க போய் நிக்கலாமா?
கீழே விழுந்துடாதீங்க.
ஓகே அம்மா. அம்மா அங்க போலாம்.
அங்க வேணாம் சாமி.
அம்மா நான் அங்க போறேன்.
எங்கடா அங்க வேணாடா தங்கம். அங்க கீழே போறீங்களா?
அங்க தண்ணி, அங்க தண்ணிக்குது. ஆ நாங்க விளையாடிட்டு வாமா போலாம்.
தண்ணி இருக்குதா? சரி அங்க போய்க்கோங்க. ஆ சரி போங்க போலாம். அங்க கீழே இறங்கி விளையாடுறாங்களாமா. என்னக்கா?
வருது போய் பாக்குறாங்க.
பட்டாம்பூச்சி. அவங்க அங்க இருந்து இங்க விளையாட வராங்க.
ம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அங்கே போயிடலாம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் ரெடி ஆச்சான்னு சொல்லி பார்த்துடலாம். சரிங்களா? பாருங்கள், நம்ம ஏரியாலாம் எப்படி ஒரே ஹில்ஸாகவே இருக்கும். இந்த பக்கமும் மலைங்க தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஃபாரஸ்ட்டாக தான் இருக்கும். இங்கே பாருங்க, நாலு பக்கம் பார்த்தீங்கன்னா கூட மலைங்க மட்டும் தான் தெரியும். ஹாய் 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 சிங்கம் பாப்பா அங்கே மறுபடியும் விளையாடிட்டு இருக்காங்க. Hi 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 Rose my Rose அப்படின்னு சொல்லி ஹாய் போட்டிருக்கீங்க. ஹாய். என் அக்கா பசங்க, மாமா பசங்க. தருமபுரி டிஸ்ட்ரிக்ட் பிரதர். இதான் ஹைவே போர்டு தெரியுதா பாருங்க. இதான் பிரதர் ஊர் தெரியுதுங்களா? அந்த இடத்துல போர்டு தெரியுது பாருங்க. பார்த்தீங்களா? பள்ளிக்கூடத்துக்கு போகிற பசங்க கேமு, செல்லு, செல்லும் கையுமாவே இருக்கிறாங்க. பார்த்தேன், இப்படியே தான் செல்லும் கையுமா இருக்கிறது தான் இவங்க வேலையே.
இந்த ஃபாரஸ்ட்லாம் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அந்த அந்த ஃபாரஸ்ட்லாம் ஒரே பாறைங்களாம் இருக்குது நிறைய. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பனி நிறைய இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பொங்கல் ரெடி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அடுத்து தனியாக பொங்கல் கூட சண்டை போட்டுருக்காங்க. பொங்கல் ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் பொங்கல் சாப்பிட வந்துருங்க. நம்ம ஊருக்கு சீக்கிரமாக வந்துடுங்க. பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து கண்ணுக்குட்டி இறக்குறதுக்குன்னு சொல்லி ஒரு குளம் மாதிரி கட்டுவாங்க. அது ஒவ்வொரு ஊரில் ஒரு மாதிரி ரெடி பண்ணுவாங்க. சரிங்களா? இது வந்து தோரணம்னு சொல்லுவாங்க. நம்ம ஏரியா பக்கம் இந்த மாதிரி தான் கட்டுவாங்க. இது மாதிரி வச்சு கலர் காயம்லாம் செட் பண்ணி வாழை இது அது வேப்ப மரம் வேப்ப வச்ச இலை எல்லாம் செட் பண்ணி ஓகேங்களா? அதுக்கப்புறமா இங்கே கீழே இங்கே இந்த இடத்துல தான் நம்ம சாமியே கும்பிடுவோம். சரிங்களா? அதெல்லாம் நான் வந்து மறுபடியும் அடுத்த வீடியோ அல்லது லைவில் எதனா போடுறேன். பாருங்கள், குளிச்சுட்டு மாடுங்களாம் இப்போ வந்து கலரெல்லாம் பூசிக்கிட்டு புது கயிறுலாம் கட்டிக்கிட்டு ஜாலியாக இருக்கிறாங்க. அடுத்து இன்னும் ஆடுங்க இருக்குது. ஆடுங்களாம் ஒவ்வொன்றா தான் கட்டி தான் தண்ணி போட்டு சாயம் போடணும். பார்க்கலாம். வேறு யாருன்னா லைவ் பார்த்தீங்கன்னா மறக்காமல் நம்ம லைவ் ஒரு லைக் போட்டுருங்க. ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா ஆறாவதுலேருந்து பத்தாவது வரைக்கும் நம்ம ஊரில் ஸ்கூலு அது இருக்குது. அது இல்லாமல் ஊருக்குள்ளே ஒன்றாவதுலேருந்து அஞ்சாவது வரைக்கும் இருக்குது. நம்ம ஊர்லேயே பார்த்தீங்கன்னா பத்தாவது வரைக்கும் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கூலில் கிட்டத்தட்ட ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாருமே மார்க் எடுத்திருக்காங்க கவர்மெண்ட்டில். அந்தளவுக்கு நல்லாவே கோச்சிங் இருக்குது. இப்போ பொங்கல் ரெடி ஆச்சு, இப்போ இறக்கி வச்சிருவாங்க. மீதியெல்லாம் வந்து அங்கே வெஜிடபிள்ஸ், இந்த காய்கறிங்க, பூசணின்னு சொல்லுவோம்ல, அது எல்லாமே ரெடியாக இருக்கும். அடுத்து நம்ம பழையம் ரெடி பண்ணி சாமி கும்பிட்றது தான். இங்கே நம்ம இதில் எதை என்னெல்லாம் பிடிச்சிருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? வீட்டில் ரொம்ப நேரமாக முடியாமல் அங்கே இங்கேயும் நடந்து வந்து மறுபடியும் உக்காந்துட்டாங்க.
உட்காருங்க. லைவ் அடுத்தது அப்புறமா போடலாமா? எந்த ஊர்னு கேக்குறாங்க, சொல்லிட்டீங்களா?
ம் காமிச்சிட்டேன்.
யாரு? விக்னேஷ்.
ம் பேச ஏன் என்ன பொங்கல் எங்கே முடிஞ்சிச்சு?
பொங்கல்லாம் முடிஞ்சிருச்சு.
பொங்கல் ரெடியாகி தானே இருக்கு.
ஆமா, நான் சாமி கும்பிடல.
இன்னும் சாமி கும்பிடணும்.
வெளிச்சமா தெரியல, இருட்டா இருக்க மாதிரி இருக்கு. பேசு, நல்லா பேச.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு யாரெல்லாம் எங்கேருந்து வீடியோ பார்த்துட்ருக்கீங்க? உங்கள் ஊரெலாம் பொங்கல் ரெடி ஆகிடுச்சுங்களா? யார் யார் வீட்டில் பொங்கல் வச்சுருக்கீங்கன்னு சொல்லி கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். தலை என்னடா இப்படி இருக்குன்னு பார்க்குறீங்களா? காற்றுக்கெல்லாம் கலைஞ்சிச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். காற்று வந்ததுலேருந்து ஒரே காற்று, வண்டியில் வரும்போது வேறு தலை கலைஞ்சிருச்சு. Thank you thank you thank you brother Vignesh brother, thank you. நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்க? நீங்கள் பொங்கல் வச்சிட்டிங்களா? உங்கள் வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்களா?
ஆட்டுக்குட்டி வந்தது.
ஆடு அடுத்து வந்து ஆடு ரெடியாக போகுது குளிக்கிறதுக்காக. பாருங்கள், ஒன் பை ஒன்னாக வருது. இப்போ மாமா வந்து அதை குளிக்க வச்சு ரெடி பண்ண போகிறாரு. நம்ம போனோம்னா கொஞ்சம் ஏடா குளமாயிடுவோம். ஓகே ஓகே பிரதர், திருப்பூரா? நானும் திருப்பூரில் தான் இருந்தேன். இப்போ தான் இங்கே வந்து ஒரு எட்டு மாதம் ஆகுது. இங்கேயே நான் வந்துட்டேன் திருப்பூர்லேருந்து. திருப்பூரில் எந்த ஏரியா?
கிராமத்துக்கு வந்தாச்சு.
ஆமாம், நம்ம சொந்த ஊருக்கே வந்துட்டோம். இன்னைக்கு காமிச்சு பார்த்தீங்களா போர்டு? நான் திருப்பூரில் தான் இருந்தேன் கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு பதினாலு வருஷத்துக்கு மேலே. இங்கே வந்து கரெக்டாக இப்போ ஒம்பது பத்து மாதம் ஆக போகுது. ம் பத்து மாதம் ஆக போகுது.
ம் ம்.
அங்கே பாருங்கள், எல்லாம் ஊருக்கு போகிறவங்க எல்லாம் பைக்கில் போகிறாங்க பார்த்தீங்களா? ஜாலியாக ஹைவேல ஃபேமிலி ஏதாவது. நானும் ஒரு காலத்தில் அப்படி தான் பைக்கில் கார்லன்னு வந்துட்டு இருந்தேன் ஃபேமிலியோட. இந்த வருஷம் வந்து இங்கேயே இருக்கேன் பொங்கலுக்கு, வெளியிலேருந்து வரலை. ஏன்னா நம்ம ஊர் ஊர்லேயே இங்கேயே இருக்கிறதுனால இயற்கையோட இயற்கையாகவே வந்து பொங்கலை கொண்டாடிட்டு இருக்கோம்.
இயற்கையோட இயற்கையா இருக்கு.
அடுத்து க ஆட்டுக்கு கயிறு மாற்றுறாங்களா என்னன்னு தெரியலிங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா குளிக்க மட்டும் வைக்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம போய் தண்ணியில் கை வைக்க முடியாது. அதனால தான் நான் கொஞ்சம் அமைதியாக இருக்கேன்.
சரி.
நேற்றெல்லாம் படுத்துட்டேன் ஆக்சுவலாக. நேற்று வாசப்பொங்கல் வீட்டில் வச்சோம். அன்றைக்கெல்லாம் பொங்கலை மட்டும் சாமி கும்பிட்டு கொஞ்சம் சாப்பிட்டு படுத்துட்டேன் டேப்லெட் போட்டு. முடியல நம்மளால், ரொம்ப டயர்டாயிருச்சு. ஏன்னா கிளைமேட்டு திடீர் திடீர்னு மாறினதுனால.
வேறு யாரெல்லாம் லைவில் இருக்கீங்கன்னு சொல்லி கொஞ்சம் ஹாய் மெசேஜ் பண்ணுங்கள் பார்ப்போம். என்ன ஊர்லேருந்து பார்க்குறீங்க? உங்கள் ஊரில் பொங்கல்லாம் சிறப்பாக கொண்டாடினீங்களா? எப்படி போயிட்டுருக்கு? வேறு யார் ஊரில் ஜல்லிக்கட்டு வைக்கிறாங்க அப்படின்றதையும் கொஞ்சம் அப்படியே கமெண்டில் சொல்லுங்கள் பார்க்கலாம்.
வண்டி பறக்குது.
பாருங்க, பைக்கில் எப்படி போகிறாங்க பாருங்கள். ஹைவே வந்ததுலேருந்து ஜாலியாக போகிறாங்க பைக்கில் ட்ருன்னு ட்ருன்னு ட்ருன்னு. வேறு யாருமே லைவ்ல இல்லையா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே ஓகே, சரி பாருங்கள். நான் அடுத்து பொங்கலுக்கு ரெடி ஆனதுக்கப்புறம் பூஜை படைக்கும்போது சாமி கும்பிடும்போது நான் உங்களுக்கு வந்து அடுத்து வீடியோ அல்லது லைவில் வந்து அப்டேட் பண்ணுறேன்.
சாமி கும்பிடும்போது.
ஓகேங்களா? ஓகே சிங்கம், நீங்களும் அப்புறமா வாங்க, பொங்கல் சாமி கும்பிடலாம். ஓகேங்களா? லைவில் அடுத்த லைவில் வந்து நான் உங்களுக்கு வந்து பொங்கலுக்கு வந்து பூஜைக்கு ரெடி பண்ணுவோம் இல்லைங்களா, அங்கே அதெல்லாம் அதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அடுத்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஓகேங்களா? என்னெல்லாம் பண்ணுறோன்றதை பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை ம உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாம் வந்து அடுத்து லைவ்லேயோ அல்லது வீடியோலையோ பார்க்கலாம். Thank you. Bye சொல்லி.
பாய்.